சென்னை அமைந்தகரை எம்எம் காலனியை சேர்ந்தவர்தான் லோகேஷ், வயது 25. இவர் அம்பத்தூரிலுள்ள ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தார். கடந்த 8ஆம் தேதி வழக்கம் போல வேலைக்கு சென்ற லோகேஷ் மறுநாள் வரை வீடு திரும்பாததால் அவரது பெற்றோர்கள் செல்போனில் தொடர்பு கொண்டபோது வெகு நேரமாக சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. இதனால் அச்சமடைந்த பெற்றோர் லோகேஷின் நண்பர்கள், உறவினர்கள் வீடுகளில் தேடி பார்த்தபோது அங்கும் அவர் இல்லை என்பதால் அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து அமைந்தகரை காவல் நிலையத்தில் லோகேஷின் தந்தையான அசோக் தனது மகனை காணவில்லை, கண்டுபிடித்து தாருங்கள் என புகாரும் அளித்திருந்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த இன்ஸ்பெக்டரான கிருபாநிதி தலைமையிலான தனிப்படை போலீசார் லோகேஷின் பைக் மற்றும் அவரது செல்போன் எண் மூலம் தீவிரமான விசாரணை நடத்தினார்கள். இதற்கிடையே லோகேஷுடன் அதே நிறுவனத்தில் பணியாற்றும் அம்பத்தூர் பகுதியை சேர்ந்த வாஞ்சிநாதன், வயது 27 என்பவரும் அதே நாளில் காணாமல் போனதாக அவரது அக்கா அம்பத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். ஒரே நாளில் லோகேஷ் மற்றும் வாஞ்சிநாதன் காணாமல் போனதை வைத்து போலீசார் விசாரணையை தொடர்ந்தனர். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு வாஞ்சிநாதன் தனது அக்காவிற்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதில் தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் தன்னை தேட வேண்டாம் எனவும் அவர் அதில் தெரிவித்திருந்தார். இதனை கேட்டு கடும் அதிர்ச்சியடைந்த அவரது அக்கா உடனடியாக அம்பத்தூர் போலீசாரிடம் இது குறித்து தெரிவித்திருந்தார். இதையடுத்து அமைந்தகரை இன்ஸ்பெக்டரான கிருபாநிதி, அம்பத்தூர் இன்ஸ்பெக்டரான டில்லி பாபு ஆகியோர் வாட்ஸ்அப் மெசேஜ் வந்த செல்போன் நம்பரை வைத்து டவர் மூலமாக விசாரணை செய்தபோது சென்னை முகப்பேர் பன்னீர் நகரில் உள்ள ஒரு தனியார் விடுதியை காட்டியது. உடனடியாக அங்கு விரைந்து சென்ற போலீசார் அந்த விடுதியில் சோதனை செய்தனர். அப்போது ஒரு அறையின் கதவு மட்டும் உள்புறமாக பூட்டியிருந்ததால் சந்தேகமடைந்து வெகு நேரமாக தட்டி பார்த்துள்ளனர். ஆனால் கதவு திறக்கப்படாததால் விடுதி ஊழியர்கள் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அங்கு லோகேஷ் இறந்த நிலையில் தரையிலும் வாஞ்சிநாதன் தூக்கிட்ட நிலையில் பிணமாக கிடந்தனர். தகவலறிந்து நிலம்பூர் போலீசாரும் அங்கு வந்து இரண்டு பேரின் சடலங்களையும் கைப்பற்றி கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். நிலம்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. லோகேஷ் மற்றும் வாஞ்சிநாதன் இருவருமே ஒரு வருடமாக ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். கடந்த 8ஆம் தேதி வழக்கம் போல வேலைக்கு சென்ற இருவருமே பின்னர் முகப்பேரில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் அறை எடுத்தும் தங்கியுள்ளனர். அப்போது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த வாஞ்சிநாதன் லோகேஷை கழுத்தை நெரித்து கொலையும் செய்துள்ளார். பின்னர் அவரும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதும் தெரியவந்தது. வாஞ்சிநாதனுக்கு அவரது வீட்டில் சமீபத்தில் தான் திருமண நிச்சயதார்த்தம் நடந்துள்ளது. இதனை அறிந்த லோகேஷ் வாஞ்சிநாதனை பிரிய மனமில்லாமல் அவருக்கு தொடர்ந்து தொந்தரவும் கொடுத்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த வாஞ்சிநாதன் லோகேஷை கொலை செய்ததும் தெரியவந்தது. ஓரினைச் சேர்க்கையின் தகராறில் இந்த சம்பவம் நடந்ததா அல்லது வேறு காரணம் உள்ளதா எனவும் தனியார் விடுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து தற்போது போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.